ஹரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. அருளாளர்கள் அருள் உலா திரு சாக்கிய நாயனார். வார் கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டர் தொகையில் திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பதிவு செய்யப்பட்டவர் இந்த சாக்கிய நாயனார்னு சொல்லக்கூடிய நாயன்மார். விசேஷமான சிவபக்தர். நம்பியாண்டார் நம்பிகள் சொல்லும் பொழுது இது தகடன ஆடையன் சாக்கியன் மாக்கள் தடவரையின் சொல்லி ஆரம்பித்து புகழ் தர புக்கவன் ஊர் சங்கமங்கை புவனியிலே அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறா. சேக்கிழார் தன்னுடைய பெரிய புராணத்தில் பதினெட்டு பாடல்களில் இந்த நாயன்மாருடைய சரிதத்தை சொல்கிறா. விசேஷமானவர். திருச்சங்கமங்கை என்ற ஊரில் வேளாளர் குலத்தில் அவதாரம் பண்ணவா. இந்த நீளாத பிறப்பு தன்மையாகப்பட்டது ஒழிக்கணும், என்ன செய்யறது, நல்ல ஞானம் வேணும்னு சொல்லி காஞ்சி மாநகரத்துக்கு வர. காஞ்சி மாநகர் கரையிலே கல்வியிலே கரையில்லாத ஒரு நகர். அங்கே வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், நல்ல அறங்களெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சே சே வர. அப்படி வரும் பொழுது சமண மதத்தில் சேர்ந்து அதில் தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிற சாக்கியர்களோடு சேர்ந்து அந்த அருங்கலை நூல்கள்லாம் பயில்றதுக்கோசரம் சேர்றா. அப்படி சேர்ந்தாலும் அவர் சைவ வேளாளர் மரபில் வந்ததுனால அவருக்கு சிவஞானம் இயற்கையாகவே இருந்து சுவாமியுடைய சுவாமி ஒண்டிதான் நிலையானவர், சிவபரம்பொருள் ஒண்டிதான் நிலையானது உணர்றார். இருந்தாலும் கொண்ட கோலம் சாக்கியர் கோலம், என் நிலையில் நின்றாலும் எக்கோல் எக்கோலம் கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தன் சங்கரன் தாள் மறவாமை பொருள் அப்படின்னு சொல்லி தூய சிவத்தையே தனக்குள்ள அன்பினால மறவாம அதை போற்றின்ட்டு இருக்கா. அப்படி வாழ்ந்து வரும் காலத்தில் அன்பின் வழியால் ஒரு செயல் பண்ணுவா. நித்தம் சிவபெருமானுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பார்த்து ஒரு கல் எடுத்து அடிப்பா. அப்படி கல்லை அடிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் ஆகாரம் சாப்பிடுவார்.
ஏன்னா பெருமானுக்கு அதுவே ஒரு ஆராதனையாக, அதுவே ஒரு வழிபாட்டு முறையாக இருந்ததுனால அந்த நெறியில் தப்பு இல்லை. ஏன்னா கண்ணப்பன் என்ன பண்ணுறார், சுவாமியுடைய அன்புனால, சுவாமி மேலே கொண்ட அன்புனால அந்த செருப்பால் கண் கிட்டக்க முகத்துக்கிட்டக்க வச்சு அடையாளத்துக்கோசரம் வச்சுட்டு தன்னுடைய கண்ணையே பிடுங்கி வச்சுடுறார். ஒரு கண் போயிடுறது, ஒரு கண் ஜனம் ரத்தம் வருது, உடனே அந்த தன்னுடைய ஒரு கண்ணை எடுத்து அதில் வச்சுடுறா, ஒரு கண் போயிடுறது. ரெண்டாவது கண்ணுலேருந்து ரத்தம் வருது, உடனே என்ன பண்ணுறா, ஒரு கண்ணு இருக்கே நாம் என்ன பண்ணுறது, ஆனால் பெருமானுக்கு இந்த ஒரு இது இருக்கே சொல்லிட்டு தன்னுடைய செருப்பு காலை எடுத்து அடையாளம் வச்சுட்டு சுவாமி மேலே தன்னுடைய இரண்டாவது கண்ணையும் பிடுங்கி அப்புறத்துக்கோசரம் போகிறா. சுவாமி கண்ணப்பா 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 நில்னு மூணு தடவை குரல் கொடுக்குறா. அவர் அன்புனால பண்ணார். அதே மாதிரியே இந்த நாயன்மாரம் என்ன பண்ணுவார், நித்தம் ஒரு கல்லை எடுத்துட்டு போய் பெருமான் மேலே எரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆகாரம் ஸ்வீகரம் பண்ணுவா, ஆகாரம் எடுத்துப்பா. ஒரு நாள் இவருக்கு ஆகாரம் கிடைக்கல, ரொம்ப சோர்வோடு இருக்கா. அப்படி இருக்கிறதுனால அன்னைக்கு என்ன பண்ணுறா, கல் தேடி பார்க்குறா, கிடைக்கல. ஒரு பெரிய கல்லாக இருக்குது. அந்த கல்லை எடுத்து பெருமான் மேலே எரிஞ்சுட்டு அந்த எரியறதுக்கோசரம் தூக்குறா. அப்பொழுது இவரையும் அறியாமல் கால் தடுமாறி கீழே விழுந்துடுறா. இப்போ பெருமான் தரிசனம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி, உன்னுடைய பணி சிறந்த பணி, நீ சிவலோகத்தில் வந்து வாசம் பண்ணு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுகிரகம் பண்ணுறா. விசேஷமான இந்த நாயன்மாருடைய நட்சத்திரம் மார்கழி மாதம் வரக்கூடிய பூராஷாடா நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்தில் இவருடைய திரு உலா நடக்கும். மார்கழி இருபத்தஞ்சி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்னைக்கு இவருடைய அருளாளர் உடைய அருள் உலா. அவசியம் அவரை தரிசனம் பண்ணி சிவபெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.